வெளிநாடுகள் இந்த தவறான புரிதலை நம்மிடம் சொல்லுகின்ற பொழுது அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு முயற்சியை ஆரம்பிக்கின்றோம். எங்களுடைய தமிழ் தேசிய மக்களுடைய மத்திய குழு முடிவெடுத்து பாராளுமன்றத்திலே 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். வடகிழக்கு பிரதிநிதித்துவப்படுத்தல் தேசிய மக்கள் சக்தி 8, அறுதி பெரும்பான்மை அல்ல, அறுதி பெரும்பான்மை என்ன 10, 19 8 பேர் தான் தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கு. மிச்சமெல்லாம் தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய கட்சிகள். ஆகவே நாங்கள் மிஞ்சினவர்கள் ஓடு பேசி ஒரு குறைஞ்சது 10 பேர் கொண்ட ஒரு அணியை நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்றதை விளங்கி கொண்டு நாங்கள் ஒரு முயற்சியை ஆரம்பிக்கிறோம். அந்த வகையிலே தமிழரசு கட்சியோட நாங்கள் பேச தொடங்குகிறோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இந்த சங்க சின்னத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோட பேசுகிறோம். தமிழரசு கட்சியோட பேசுகின்ற பொழுது அன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய தலைவர் செயலாளர் பதவி ஒரு கேள்விக்குறியாக இருந்தார். ஆனால் பாராளுமன்ற குழு தலைவர் என்ற ஒரு பதவி தெளிவாக இருந்தார். ஸ்ரீதரன் அவர்களோடு நாங்கள் பேச ஆரம்பிக்கிறோம். ஸ்ரீதரனோடு பேசிக்கொண்ட போக அந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து முன்னுக்கு போவதற்கான ஒரு நம்பிக்கையை நமக்கு வளர்கிறது. ஆனால் அப்படி பேசிக்கொண்டிருக்கிற ஒரு கட்டத்திலே திடீரென்று தமிழரசு கட்சியுடைய அந்த தலைவர் செயலாளர் பதவிகள் நிரப்பப்படுகின்றன. CVK Sivagnanam அவர்கள் தமிழரசு கட்சியுடைய தலைவர் பதில் தலைவராகவும், வைத்தியகாரணி சத்தியலிங்கம் அவர்கள் தமிழரசு கட்சியுடைய பதில் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். CVK Sivagnanam அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டதுக்கு பிறகு ஒரு ஊடகத்துக்கு சொல்ற கருத்து, கஜேந்திரகுமார் ஸ்ரீதரன் அவர்களோடு பேசுவது அது பாராளுமன்ற குழு தலைவர், இல்லாட்டி அவர் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு பேசுவது அது பாராளுமன்ற குழு, அது கட்சி அல்ல. கட்சி என்றால் தலைவர் செயலாளர் இருக்கத்தக்கதாக தலைவர் செயலாளர் ஊடாகத்தான் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அதில் எங்களுக்கு கொஞ்சம் நியாயம் தெரிஞ்சது. அந்த வகையிலே எங்களுடைய செயலாளர் கஜேந்திரன் அவர்களும் நானும் ஜனவரி 25ஆம் தேதி அவரை வீடு தேடி சென்று நாங்கள் அவரை சந்தித்து அவருக்கு உத்தியோகபூர்வமாக அழைப்புதலை பிடிக்கிறோம். அப்பொழுது CVK Sivagnanam அவர்கள் நம்மிடம் சொல்லுகிறார், கஜன் ஸ்ரீதரன் உங்களோட பேசின அனைத்து விஷயங்களையும் மத்திய குழுவுக்கு சொல்லியிருக்கிறார்.
உங்களுடைய நோக்கம் என்ன, நீங்கள் எந்த அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தையில செய்ய விரும்புகிறீர்கள், அது எல்லாத்தையும் விளங்கப்படுத்தியிருக்கிறார். அந்த வகையிலே எங்களுடைய மத்திய குழு முடிவெடுத்தது. ஒரு 7 பேர் கொண்ட குழு, நிபுணர் குழு ஒன்றை உங்களோடு தொடர்ந்து பேசுவதற்கு நாங்கள் முடிவெடுத்து நாங்கள் நியமித்திருக்கின்றோம். அது மட்டுமில்லை, நீங்கள் எவரிடம் சொல்லியிருந்தீர்கள், இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. இந்த பேச்சுவார்த்தையிலே ஒற்றையாட்சி முறைமையை பற்றி நாங்கள் பேச இயலாது, அதை அடியோடே நாங்கள் நிராகரிக்கிறோம். அந்த வகையிலே ஒற்றையாட்சிக்குள் இன்றைக்கு இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை நாங்கள் கைவிட வேண்டும். அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க தான் கொண்டு வந்து நிறைவேற்ற விரும்புவதாக அறிவித்திருக்கின்ற அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நாங்கள் அடியோடு நிராகரிக்க வேண்டும் என்று நீங்கள் நிபந்தனையிட்டீர்கள் என்று எங்களுக்கு சொல்லியிருந்தார். அந்த விஷயமும் எங்களுடைய மத்திய குழுவால் ஆராயப்பட்டு எங்களுடைய மத்திய குழு ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கைவிடுவதற்கு முடிவெடுத்து விட்டது என்பதை நம்மிடம் தெளிவாக சொன்னார். தமிழரசு கட்சி உடைய பிரதிநிதிகளாக திரு சம்பந்தனும் சுமந்திரனும் அந்த அரசியலமைப்பு தயாரிப்பு குழுவோடு கலந்து கொண்டு அவர்களும் பெரிய பங்காற்றினவர்கள் அதை தயாரிக்கிறதே என்று தெரிஞ்சிருந்து அது ஒரு ஒற்றை ஆட்சி என்ற அடிப்படையிலே நாங்கள் அதை நாங்களாகவே கைவிட வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம் என்பதை சொல்லியிருந்தேன். அப்ப எனக்கு ஒரு பயங்கர நம்பிக்கை வந்தது. 2009ஆம் ஆண்டு மே மாதத்துக்கு பிற்பாடு தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமைத்துவமாக இருந்த இந்த சம்பந்தன் அவர்களுடைய முடிவாக ஒற்றை ஆட்சிக்குள் இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை தான் தீர்வாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் எடுத்த முடிவாக தான் நாங்கள் வெளியேற வேண்டி வந்தது.